ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை முதல் அத்தியாயம், அர்ஜுன விஷாத யோகம். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். புண்ணியத்தினோரிடம் குரு வம்சத்தினோர் பேரிடம், திண்ணியத்திலே உறும் அவர்கள் கொண்ட தோளுரம். புண்ணியத்தின் பாண்டவர் பாவம் செய்யும் கௌரவர், எண்ணமங்கு கொண்டனர் போர் புரிய நின்றனர். என்ன அங்கு நடக்குது சஞ்சயா நீ விளம்பிடு என்று பணித்து சொல்லினன் மன்னன் திருதராட்டிரன். மன்னவனை வணங்கினன் சஞ்சயனும் சொல்லினன். பாண்டவரின் பெரும்படை அணிவகுத்து நின்றன. பார்வையிட்ட துரியனும் துரோணரையே அணுகினன். பின்வருதல் போலவே பேசலுற்றலாயினன். துருபதனின் மைந்தனே அவனும் உங்கள் சீடனே, பாண்டவரின் படைதனை அணிவகுத்து நின்றனன். காணுங்களாச்சாரியரே சிறந்த அவர்கள் சேனையை கேளுங்களின்னும் என துரியன் மேலும் சொல்லினன். பாண்டவரின் சேனையில் பலத்தில் பலரும் உள்ளனர். பீமனுக்கும் பார்த்தனுக்கும் வில்லில் சமத்தை கொண்டனர். கொண்ட வீரர் பலருடன் இருக்குமந்த துருபதன் விராடன் யுயுதானனன் போன்றவர் மகாரதர். திருஷ்டகேது சேகிதானன் காசிராஜன் குந்திபோஜன் புருஜித்துடன் சைபியனும் சிறந்த போரின் நாயகர். உத்தமௌஜன் பார்த்தபுத்திரன் திரௌபதி குமாரரும் தேர்ந்தரத வீரர்கள் எதிர்த்து நிற்கும் தீரர்கள். அந்தணரில் சிறந்தவ வந்திதனை கேளுங்கள். அந்த சேனைக்கெதிரென குருவின் வம்சம் வந்திட்ட எந்தன் சேனை நடத்திடும் தகுதி கொண்ட பலருளர். அந்த விவரம் கூறுவேன் அறிந்து மனதில் கொள்ளுவீர். எந்த நாளும் கொண்ட போரில் வெற்றி காணும் தாங்களும் பீஷ்ம கர்ணன் கிருபவிகர்ணன் அஸ்வத்தாமன் யாவரும் பூரிஸ்ரவஸ் என்ற சோம தத்தனின் குமாரனும் சோர்விலாமல் போர் புரிந்து வெற்றி கொள்ளும் வீரராம். எந்தன் பொருட்டு உயிரும் தரவும் சித்தமான வீரர்கள் எந்த போரும் புரிபவர் போரின் கலையில் தேர்ந்தவர். வேண்டுமென்ற ஆயுதங்கள் கொண்டு இங்கு வந்தனர். காணுமிடம் யாவும் நிற்கும் கணக்கினில் எண்ணற்றவர்.
பாட்டன் பீஷ்மன் காக்கும் படை கணக்கில் அடங்காதது, பீமன் காக்கும் பாண்டவர் படை அளவில் அடங்கலாகுது. படையின் அணியின் முக்கிய போர் முனையிலிருந்து யாவரும் பாட்டனையே நோக்குவீர், காத்து போரில் வெல்லுவீர். குருவின் வம்சம் வந்தவர் முதிய வீரர் வீட்டுமர் உரக்கச் சங்கை ஊதினார், சிங்கம் போல கர்ஜித்தார். துரியன் இதனை கேட்டனன், களிப்பு மிகவும் கொண்டனன். பிறகெழுந்த மற்ற ஒலிகள் கிளர்ச்சி எழுப்பி நின்றன. பூட்டி நின்ற ரதத்திலே புரவியாவும் வெண்மையாம் காட்டுகின்ற திறத்திலே குடாகேசன் கண்ணனும் பாண்டவர் தரப்பிலே பார்த்தவர் மலைத்திட பூண்டிருந்த சங்கிலே ஒலி எழுப்பி நின்றனர். கண்ணன் பாஞ்சஜன்யமும் அர்ஜுனனின் வேதமும் ஓனாய் கொண்ட வயிறு போல கொண்ட பீமன் பவுண்டரமும் கண்டவர்கள் கேட்டிட கேட்டுத் திரும்பிக் கண்டிட சங்கம் கொண்டு முழங்கினர், அங்கம் சிலிர்க்கச் செய்தனர். குந்தி அவள் புதல்வனாம் மன்னனாம் யுதிட்டிரன் அனந்த விஜய சங்கினை எடுத்து அவனும் ஊதினன். நகுலனின் சுகோஷமும் சகாதேவன் புஷ்பகம் வில்லில் வீரன் காசிராஜன் பெரிய வீரர் திட்டத்விமன் துருபதனோடவனின் பேரர் திரௌபதி குமாரரோடு சிகண்டியோடிருந்த அந்த சாத்தியகிவி ராடமன்னர் சுபத்திரை குமாரனும் உற்சாகம்தான் கொண்டனர். எடுத்துச் சங்கை ஊதினர், மிகுந்த ஒலி கிளப்பினர். எழுந்த சங்கின் ஒலியது வானம் தொட்டு கேட்டது. பழுதடைந்த கௌரவரின் மனதில் விழுந்த இடியது. செயலிழந்து நிற்குமந்த நாகமாகச் செய்தது. பயமிழந்த அவர்கள் நெஞ்சம் வெடித்துச் சிதறலானது. அனுமன் கொடியை கொண்டவன் தேரிலமர்ந்த அர்ஜுனன் திருதன் மக்கள் நோக்கி எய்ய அம்பு கொண்டு வில்லை ஏந்தி இருடிகேசன் என்னும் பெயரின் வாசுதேவன் கண்ணனை பார்த்தன் பார்த்து நின்றனன் சாரதியை வேண்டினன். அழியும் முடிவும் அற்றவ எழிலும் அறிவும் உற்றவ புரியும் போரில் ஆவல் கொண்டு அணிவகுத்து நிற்பவர் எவரவர் என்று நானும் நன்கு காணல் ஆவதாய் இருதரப்பின் இடை நீ சென்று தேர் நிறுத்து ஏதுவாய். திருதன் பெற்ற துரியனே கெடுமதியின் மடையனே, போரில் பொருத விருப்பம் கொண்டு அவனின் மனது மகிழவென்று உதவிடவே வந்து நின்று இருப்பவர்கள் யாவரென்று தெரிந்திடவே ஆவல் கொண்டேன் நானும் பார்க்க வழி செய் இன்று.
சஞ்சயனும் கூறினான், பரதகுலத்தின் மன்னவ, தனஞ்சயனின் விருப்பம் கேட்டு ரிடீகேசன் தேரில் சென்று சேனை நடுவில் நிறுத்திச் சொன்னான் துரோணர் பீஷ்மர் முன்னால் நின்று. காண்பாய் பார்த்தா அம்சமாய் குருவினிவர் வம்சமே. நடுவில் நின்ற அர்ஜுனன் எதிரில் சுற்றி நோக்கினன். கூடி நின்ற உறவினர் ஒன்றுவிட்ட தந்தைமார், ஆடியிருந்த பேரன்மார், ஓடி ஓய்ந்த பாட்டன்மார், தேடி வந்த மாமனார், கூடியிருந்த நண்பர்மார், நன்மை விரும்பிகள் பலர் என்பதாகக் கண்டனன். மனதில் கலக்கம் கொண்டனன். பரிவாலதன் பின் பின்போல் கூறல் ஆயினன். அன்புக்குரிய கிருட்டினா, போருக்குரிய உணர்வுடன் கூடியிருக்கும் உறவினை கண்டு உடலும் நடுங்குதே. எந்தன் வாயும் உலருதே, கவலை மனதை பிடுங்குதே. மயிரின் கூச்சல் தோன்றுதே, சருமம் பற்றி எரியுதே. கையில் பற்றும் காண்டீபமும் கைவிட்டுத்தான் நழுவுதே. நிற்க இங்கே முடியாது, இனியும் என்னால் ஆகாது. என்னை நானே மறக்கிறேன், துர்ச்சகுணம் காண்கிறேன். சொந்த பந்தம் கொன்றிடும் போரில் நன்மை காண்பது என்னவென்று நினைத்திடின் ஒன்றுமில்லாதாகுது. கொல்வதாலே கிடைக்கும் வெற்றி அரச இன்பம் யாவுமே கொள்வதாகச் சொல்லவில்லை எந்தன் நெஞ்சம் எண்ணமே. மதிப்பில் மிக்க ஆசான் தந்தை, பாசமிக்க பிள்ளை பேரன், பாட்டன் மாமன் மைத்துனர் மற்றும் பல உறவினர் என் முன் நிற்க மூவுலகும் ஆளும் பேரும் கொண்டிடேன். ஈடாய்ச் செய்யும் போரில் நானும் என்றுமேதான் சென்றிடேன். திருமகள் மணாள நீ சொல்லு புரியும்படி, பெறுதற்கரிய உறவினரை போரில் கொல்வதெப்படி? மகிழ்ச்சி கொள்வதா சரி, நினைப்பு கொல்லும் தினப்படி வீழ்ச்சி செய்து மாய்க்கும் தொழிலில் லாபம் கொள்வதெப்படி? பேராசை உந்த நாமுமே திருதன் பெற்ற பிள்ளையை நிராசை கொண்ட மனதுடன் கொல்வதில்லை நியாயமே. சொல்லு நீ ஜனார்தன, வெல்லுகின்ற போரிலே கொல்லுவதே வெற்றியா, கொள்ளுவதே சுகமதா? நண்பர் கூட நிற்கின்றார், கலகம் செய்ய பார்க்கின்றார். நாசம் குலத்தில் செய்வதில் பாவம் காண மறுக்கின்றார். பாசமற்று எதிரிலே கௌரவராய் நிற்கின்றார். கூசிடாமல் நாமும் ஏன் தெரிந்து பாவம் புரியணும்?
குலமழிய நித்திய அறமழியும் நிச்சயம். கிலமடைந்து மிகுந்தவர் அறமொழிந்து நிற்பவர். குலத்தினறம் காப்பவர் குடும்பத்திலே முதியவர். உயிராய் இவரைக் கொள்ளணும் இப்படியா கொல்லணும் ஐயகோ ஐயகோ. குலம் கெடக் குடும்ப அறம் கெடக் குடும்ப பெண் கெடும் பெண்மை கெடும் குலம் தனிலே உரம் கெடும் நிலத்தில் கெடும் விளை பயிர்போல் விளை சந்ததியால் பயன் இலை பாரில் விருட்டின குல உயிரே. கெடும் குலம் தனிலே வரும் ஜனம் அதனால் விழும் குலம் அதுவும் கொடும் நரகெனிலே. அறம் குறை குலத்தில் பரம் உரை உயிர்க்கு அளித்து நீர் உணவும் கருதிடல் இலையே. குடும்பப் பண்பதனை அழிப்பவர் செயலால் படும் குலம் அறமும் கெடும் நற்செயலும் கெடுப்பவர் நரகே உறைவது நிஜமே உரைப்பது அறமே புலம் படைத்தவனே மக்களை காப்பவனே. ஐயகோ விந்தை அரசிலே ஆசை புரிவதோ பாபம் வருவதோ சாபம். பையனாம் துரியன் தனையெதிர் போரை கொள்தலின் மேல் பின் பையவே என்மை கொய்யவே சாவில் உய்தலே மேல்காண் தெய்வமே கொள்நல் பத்தனின் சித்தம் அறிகுறியாமே. சொன்னான் விஜயன் எடுபட செய்தான் வில்லும் எரிந்திட மனம்தான் கவலையில் நிறைபட அமர்ந்தான் தேரினில் தரைபட சொன்னான் திருதன் மனம்பட கண்ணால் சஞ்சயன் கண்டிட. இத்துடன் ஸ்ரீமத் பகவத்கீதை முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம் நிறைவு பெற்றது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ண.